தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Pudukkottai மாவட்டம் தபசுமலை என்னும் ஊரில் சிறிய குன்றின் மேல் அமைந்திருக்கிறது தபசுமலை பாலதண்டாயுதபாணி திருக்கோவில். சப்த ரிஷிகள் தவம் செய்த இடம் என்பதால் இந்த மலைக்கு தபசுமலை என்று பெயர் வந்ததாக அறிய முடிகிறது. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த திருக்கோவிலில் முருகப்பெருமான் கையில் தண்டத்துடன் நின்ற திருக்கோலத்தில் பால தண்டாயுதபாணியாக திருக்காட்சி தருகிறார். இவர் முனிவர்களாலும் சித்தர்களாலும் போற்றி வணங்கப்பட்டவர். ஒரு காலத்தில் இங்கு முனிவர்கள் வேல் ஒன்றை நட்டு வைத்து வழிபட்டு வந்திருக்கிறார்கள். அதே இடத்திலேயே முருகப்பெருமானுக்கு விக்கிரகம் ஒன்றை அமைத்து அதன் பிறகு கோவிலை எழுப்பி பொதுமக்களும் வழிபடத் தொடங்கியிருக்கிறார்கள். இந்த மலையின் அடிவாரத்தில் சப்த ரிஷிகளின் சிலைகளும் பீடமும் அமைந்திருக்கிறது. இந்த பீடங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கோவிலை அடைய எழுபத்தி ஐந்து படிக்கட்டுகளை ஏறி செல்ல வேண்டும். கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு மூலிகை கலந்த பிரசாதம் வழங்கப்படுவது இந்த ஆலயத்தின் தனி சிறப்பு. இந்த மூலிகை பிரசாதத்தை சாப்பிட்டால் சர்க்கரை நோய், வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் குணமாகி விடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். மேலும் கிரக தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வீற்றிருக்கும் முருகப்பெருமானை வந்து வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்று சொல்லப்படுகிறது. கந்த சஷ்டி திருநாளில் பெண்கள் விரதமிருந்து தபசு மலையில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்து விளக்கு ஏற்றி வழிபட்டால் விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்கும் என்றும், குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு முருகப்பெருமானின் காலடியில் வைக்கப்பட்ட எலுமிச்சம்பழச் சாறை எடுத்து குடித்தால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் பக்தர்கள் கூறுகிறார்கள். மேலும் மன வேறுபாட்டால் பிரிந்து வாழும் தம்பதியர் இங்குள்ள முருகப்பெருமானிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்தால் கூடிய விரைவில் ஒன்று சேர்வார்கள் என்பதும் நம்பிக்கை. மேலும் இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானின் சன்னதியில் நாகதோஷம் மற்றும் கிரகதோஷம் உள்ளவர்களுக்காக ஒரு யாகம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த யாகத்தில் கலந்து கொண்டு இறைவனை தரிசித்தால் விரைவில் தோஷங்கள் யாவும் விலகும். இந்த ஆலயத்தில் உள்ள சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். பக்தர்கள் தங்களின் பிரார்த்தனைகளை ஒரு சீட்டில் எழுதி அங்கு வைத்துவிட்டால் போதும், அந்த கஷ்டங்கள் எல்லாம் உடனே தீர்த்து வைத்து விடுகிறாராம் இந்த பைரவர். இவரிடம் வேண்டிக் கொண்டு கடன் தொல்லையிலிருந்து மீண்டு வந்தவர்கள் ஏராளம். பக்தர்கள் கந்தசஷ்டி நாளின் பொழுது விரதம் மேற்கொண்டு பெண்கள் எல்லாம் ஒரே ஒரு முறை தபசுமலைக்கு வந்து முருகப்பெருமானை தரிசித்து விளக்கேற்றி பிரார்த்தித்தால் அவர்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி விடுகிறது என்று கூறுகிறார்கள். இந்த தபசுமலை அடிவாரத்தில் சப்த ரிஷிகள் வழிபட்ட இடத்திலே குடவரை கோவில் ஒன்றும் இருக்கிறது. இந்த இடத்தில் ஒரு ஐந்து நிமிடம் அமர்ந்து தியானம் செய்து கந்த கடவுளை வணங்கினால் ஞானமும் யோகமும் கைகூடும் என்பது உறுதி. கந்த சஷ்டி மற்றும் வைகாசி விசாகம் ஆகிய விழாக்கள் வெகு சிறப்பாக நடைபெறும் இந்த ஆலயம் தினசரி காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். சொந்த வாகனங்களில் இந்த ஆலயத்திற்கு வர விரும்பும் பக்தர்கள் புதுக்கோட்டையிலிருந்து திருமயம் செல்லும் சாலையில் லேனா விலக்கு என்னும் பேருந்து நிறுத்தம் உள்ளது. அங்கிருந்து விராச்சிலை செல்லும் சாலையில் எட்டு கிலோமீட்டர் பயணித்தால் தபசுமலையை அடையலாம். அல்லது பேருந்து மூலம் வர விரும்பும் பக்தர்கள் புதுக்கோட்டையிலிருந்து குறிப்பிட்ட நேரத்தில் இயக்கப்படும் நகர பேருந்து மூலமாகவும் இந்த தபசுமலை முருகன் ஆலயத்தை அடையலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.